திடீர் பணம், அந்தஸ்து, செல்வாக்கு இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திற்கு கேந்திரத்தில், அதாவது 1, 4, 7, 10 இந்த வீடுகளில் ஏதாவது ஒரு வீட்டில் சனி ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும். அவ்வாறு ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கின்ற சனியை குரு பார்வை செய்திருக்கலாம் அல்லது சேர்க்கை பெற்றிருக்கலாம். சுக்கிரன் பார்வை செய்திருக்கலாம் அல்லது சுக்கிரன் சனியை சேர்க்கை பெற்றிருக்கலாம். சுக்கிரன் சனி சேர்ந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஜாதகருக்கு சனி தனது தசா காலங்களிலோ அல்லது புத்தி காலங்களிலோ அந்தரத்திலோ திடீர் பணம், அதிர்ஷ்டம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கொடுப்பாரு. சரி, இதுக்கு விதிவிலக்கு என்ன? சனி நிற்கின்ற வீடு திதி சூனிய வீடாக இருக்கக்கூடாது.